அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். இந்த சாரீ ஃபுல்லாகவே நம்ம பார்க்குறது லெனின் காட்டன் சாரீ. இது வந்து பாடி ஃபுல்லாக ஃப்ளோரல் டிசைன் இருக்கும். பார்டர் வந்து சில்வர் காப்பர் ரெண்டும் மிக்சிங்கில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் வரும். அது பார்டர் கலர்லேயே இருக்கும். பார்டர் பல்லு ரெண்டுமே சேமாக இருக்கும். அதே மாதிரி இதில் டேசல் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃப்ளோரல் டிசைன், அதுக்கப்புறம் வந்து த்ரீ டி டிசைன் எல்லாமே இருக்கும். இந்த சாரீ வந்து உங்களுக்கு சம்மரில் கட்டுறதுக்கு ரொம்ப கரெக்டான ஒரு சாரீ தான். ஏன்னா இது அந்த அளவுக்கு வெக்க தெரியாது. அதே மாதிரி சாஃப்டாக இருக்கும். இதுக்கு கஞ்சி போடணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணி அழகாக அயன் பண்ணி வச்சுக்கிட்டாலே இந்த சாரீ வந்து ரொம்ப நாள் புதுசாகவே வரும் உங்களுக்கு. இதில் கொடுத்துருக்க கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி டிசைன்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சாரீலாம் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கலர் எந்த டிசைன் வேணுமோ அந்த இதை ஃபைனல் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த சாரீ வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இதில் எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த சாரியை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பல்லாக்கு போகிற டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கலர் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. இது பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் தான் இருக்கும். இந்த சாரீலாம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாள் எந்த ப்ராப்ளமும் இல்லாமலே வரும். நிறைய நாள் புதுசாகவே நம்ம யூஸ் பண்ண முடியும். நீங்கள் ஒரு சாரீ ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா சாரீ ஆர்டர் போட்டு நம்ம கைக்கு பார்சல் வந்ததும் பார்சலை ஓப்பன் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்துருங்க. அந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா மட்டும்தான் நமக்கு வந்து சாரியை மாற்றி தருவாங்க, இல்லைன்னா மாற்ற மாட்டாங்க. அதுக்காக தான் அந்த வீடியோ எடுக்க சொல்கிறது. நீங்கள் வீடியோ எடுக்காமல் இருந்துட்டு டேமேஜ் இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மாற்றி கொடுக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் வீடியோ எடுத்து வச்சுருக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ஏதாச்சும் சாரீ வேணும்னா அவங்களும் வாங்கிப்பாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோடய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன மாதிரியான வீடியோ போடுறேன், என்ன சாரீ போடுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு உடனே தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அதே மாதிரி நிறைய டிசைன் இருக்குது, நிறைய கலர் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ, எந்த டிசைன் வேணுமோ அதுவை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த சாரியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபார்ட்டி நைன் மட்டும்தான். ப்ளவுஸும் டிசைனர் ப்ளவுஸாக தான் இருக்கும். ப்ளவுஸும் சாரியும் சேர்ந்து உங்களுக்கு அறுநூத்தி நாற்பத்தொம்போது. இது ஜாமெட்ரிக்கல் டிசைனாக இருக்குது. இது இந்த சேலைலாம் கட்டினா ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த லெனின் கிளாத் அவ்வளோவா தெரியாது. ஏன்னா அதை யூஸ் பண்ணியிருப்பாங்க, ஆனால் என்ன கிளாத்துன்னு தெரியாமலே யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது ரொம்ப சாஃப்டாக, வெயிட்லெஸ்ஸாக, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.